Welcome to Mani Talkies. Tamil திரைப்படத்துறையின், தமிழ் சினிமாவின் தந்தைன்னு போற்றப்பட வேண்டியவர் ஆர்.நடராஜ முதலியார். ஆனால் வந்து பெரும்பாலானோருக்கு மொத்தமாக யாருக்குமே அவரை பற்றி தெரியாது, மறந்துட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து சினிமா துறைக்கு பண்ணியிருக்காரு உங்களுக்கு. இவர் வந்து வேலூரில் பிறந்தவர். 1885ஆம் ஆண்டு அங்கே பள்ளி படிப்பு முடிச்சுட்டு வந்து சென்னைக்கு வந்துட்டார். இங்கே பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு வெளிநாட்டில் இருக்கிற மீதிய சைக்கிள்லாம் வாங்கிட்டு வந்து இங்கே வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. அதுக்கப்புறமா இந்தியா ஃபிலிம் கம்பெனி அப்படின்னு சொல்லி மொதல் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பித்ததும் இவர் தான். அதே மாதிரி புரசவாக்கத்தில் மில்லர்ஸ் சாலையில் வந்துக்கிட்டு ஒரு ஸ்டுடியோ ஒன்று ஆரம்பிச்சிருக்காரு. அதாவது தென்னிந்தியாவில் முதல் ஸ்டுடியோ அதான் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு படங்கள் வந்து 1917ஆம் ஆண்டு வந்து கீசகவதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம், மௌனப்படம் பண்ணியிருக்காரு உங்களுக்கு. 6000 அடி வரைக்கும் அந்த படம் அது. அதை கூட தென்னிந்தியாவிலேயே முதல் மௌனப்படம் அதுதான் உங்களுக்கு. அதில் எல்லாமே ஒர்க்கும் இவர் தான். டைரக்ஷனு, ஃபோட்டோகிராஃபி, எடிட்டிங் எல்லாமே இவர் தான் பார்த்துருக்காரு உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு திரௌபதி வஸ்திராபரணம், அப்புறம் வந்துட்டு லவகுசா, ருக்மணி சத்யபாமா, மயில் ராவணா, இந்த படங்கள் பூரா அவர் வந்து மௌன படங்கள்லாம் எடுத்திருக்காரு உங்களுக்கு. இந்த அளவுக்குலாம் ஒரு செஞ்ச ஒரு படத்தை ஆர்வத்தில் பண்ண ஒருத்தர் வந்துட்டு நம்ம சினிமாவில் வந்து மறந்துட்டாங்கிறது பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயந்தான் உங்களுக்கு. ராஜா சாண்டோ விருதுன்னு சொல்லி தமிழ் சினிமாவில் வந்து தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. இவர் பேர்லேயும் வந்து கொடுக்குற மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஆனால் வந்து இவர் பேர்லேயும் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதாவது நடராஜ முதலியார் அவருடைய பேர்லேயும் உங்களுக்கு இன்றைக்கி வந்து அவருடைய நினைவு நாள். அதனால தான் அந்த பதிவை நான் போடுறேன். மே 3ஆம் தேதி அவர் 1971வது வருஷம் வந்து இவருடைய 86வது வயசில் வந்து இறந்திருக்காரு உங்களுக்கு. அதாவது தமிழ் திரைப்படத்துறையின் தந்தை என்று போற்றப்படக்கூடிய ஆர்.நடராஜ முதலியார் நினைவை வந்து என்றைக்கு வந்து நம்ம நினைவில் வச்சுக்கணும். அதுக்காக இந்த பதிவு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.